வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் மாவட்ட கடலோரங்களில் வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இந்த நிகழ்வு தொடர்ந்து தென் மாவட்ட கடலோரங்களில் நிலப்பரப்பிலும் நீடிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு நேற்றை விட இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன இருவேறு காற்றின் சந்திப்பின் காரணமாகவும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக ஆங்கங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கேரளாவுக்கும் வருகிற நாட்களில் சற்று தொடர்ந்து கூடுதலாக பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை ஓரிரு இடங்களில் பதிவானாலும் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் முப்பத்தி முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்பு வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டத்திலும் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் ஓரிரு இடங்களில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலை பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும் மாவட்டங்கள் பெரும்பாலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மேற்கு பகுதி, மேலும் தென்காசி மாவட்டம், மேலும் விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் உள்பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். மேலும் திருச்சி, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்பகுதி, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். மேலும் திருவண்ணாமலை, கும்பகோணம் இந்த இடங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்தாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் மழை என்பது பெரும்பாலும் வட மாவட்டங்களை ஒதுக்கி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோரம், மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த கடல் ஓரங்களில் காலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை பத்து மணிக்கு பிறகு டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடல் ஓரங்களிலும், மேலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்ட உள்பகுதியில் ஓரிரு இடங்கள், டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் முதலில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக அங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகாவுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் தூத்துக்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஓரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, தேனி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு வெயில் வந்த பிறகு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் நிலப்பரப்பில் மழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களை பொறுத்தவரை இன்று காற்று மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களை பொறுத்தவரை வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கர்நாடகாவுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு இன்று மாலை இரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். தென் மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற ஏனைய மாவட்டங்களை பொறுத்தவரை வெயில் மட்டுமே பகல் நேரங்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகள் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே ஓர் இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கர்நாடகா இந்த இடங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு என்பது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு இப்போது ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் இருபத்தி ஒன்பது, ஏப்ரல் முப்பது அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக மழை சற்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இப்போதைக்கு காற்றின் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் பரப்பில் படிப்படியாக சற்று அதிகரித்தே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு மே மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் த படிப்படியாக தமிழகத்தில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே மாதம் ஐந்தாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு தென்சீன கடலிலிருந்து ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மே மாதம் இரண்டாவது வாரம் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்குமா அல்லது ஒரு காற்று சுழற்சியாகவோ தமிழகத்தை நோக்கி முன்னேறி வந்து மழை கொடுக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், டெல்டா மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் குமரிக்கடல் நிலப்பரப்பை ஒட்டி மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும்.
ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள்பகுதியை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். நிலப்பரப்பை ஒட்டி மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மற்ற நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இப்போதைக்கு இருக்க வாய்ப்பில்லை. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மட்டுமே சற்று குறைந்து அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.